வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான இறையியல் கேள்விக்குள்ள போக போறோம். அதாவது, ஒருத்தர் இரத்த சாட்சியா இருந்தா அவங்க கண்டிப்பா கிறிஸ்துவின் மணவாட்டியா தான் இருக்கணுமா, இல்லாமலும் இருக்க முடியுமா? வாங்க, இந்த புதிரை பத்தி விரிவாக பார்க்கலாம். யோசிச்சு பாருங்க, ஆட்டுக்குட்டியானவரோட கல்யாண விருந்துல அங்க இருக்கிற எல்லாருமே மணவாட்டி தானா, இல்ல விருந்தினர்களும் இருப்பாங்களா? தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு சின்ன கேள்வி நித்தியத்தை பத்தின ரெண்டு முற்றிலும் வேற வேற பார்வைகளுக்கு நம்மள கூட்டிட்டு போக போகுது. இந்த கேள்விக்கு பைபிள் அடிப்படையில ரெண்டு விதமான பதில்கள் இருக்கு. ஒன்னு சொல்லுது, இது ஒரு நிரந்தரமான தகுதி பிரிவினைன்னு. இன்னொன்னு சொல்லுது, இல்ல, இது ஒரு தற்காலிகமான மரியாதை தானு. இந்த ரெண்டு கண்ணோட்டங்களையும் நம்ம இப்போ விரிவாக பார்ப்போம். சரி, இந்த விவாதத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ரெண்டு தரப்புமே ஏத்துக்கிற சில அடிப்படை விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். முதல்ல, வெள்ளை அங்கிங்கிறது உயிர்த்தெழுந்த ஆவிக்குரிய சரீரத்தை குறிக்குது. ரெண்டாவது, இந்த ஆவிக்குரிய சரீரம் முதல் உயிர்த்தெழுதல்ல பங்கு பெறுகிற இரத்த சாட்சிகளுக்கு மட்டும்தான் கிடைக்கும். கடைசியா, நம்மளோட முழு பேச்சும் இந்த குறிப்பிட்ட இரத்த சாட்சிகளை பத்தி மட்டும்தான் இருக்க போகுது. அப்போ ஒருத்தர் செய்யற தியாகத்திலேயே ரொம்ப பெருசான ரத்த சாட்சி தியாகம் செஞ்சா அதுவே அவங்கள மணவாட்டி ஆக்கிடாதா? ஆனா முதல் பார்வை என்ன சொல்லுதுன்னா, இல்லன்னு சொல்லுது. மொத பார்வை என்ன சொல்லுதுன்னா, அந்த கல்யாண விருந்துல ஒரு தெளிவான வித்தியாசம் இருக்கு. மணவாட்டி வேற, விருந்தினர் வேற. இந்த வாதத்தோட முக்கியமான பாயிண்டே இதுதான். இரத்த சாட்சியா இருக்கிற எல்லாருமே மணவாட்டி கிடையாது. அதுல சில பேர் மணவாட்டியா இருக்காங்க, மத்தவங்க வெறும் மரியாதைக்குரிய விருந்தினர்களா இருக்காங்க.
இந்த வாதத்துக்கு முக்கியமான ஆதாரமா வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாவது அதிகாரத்தை காட்டுறாங்க. அங்க என்ன சொல்லியிருக்குன்னா, ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து. இப்போ கேள்வி என்னன்னா, இந்த திரளான கூட்டம் யாரு?
இந்த பார்வைப்படி இந்த திரளான கூட்டம் யாருன்னா, மகா உபத்திரவ காலத்துல ரத்த சாட்சியா மரிச்சவங்க. அவங்க வெள்ளை அங்கி போட்டிருக்காங்க. ஆனா இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. மணவாட்டியோட உடை வேற மாதிரி வர்ணிக்கப்படுது. சோ இந்த ஆடை வித்தியாசம் அவங்களோட தகுதி வித்தியாசத்தையும் காட்டுது. அதாவது, இவங்க விருந்தினர்கள் தானே தவிர மணவாட்டி இல்ல. சரி, இப்போ மணவாட்டியோட ஆடைய பத்தி என்ன சொல்லிருக்குன்னு பாப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதுல சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் அவளுக்கு அளிக்கப்பட்டதுன்னு சொல்லிருக்கு. பாத்தீங்களா, இது அந்த திரளான கூட்டத்தோட வெள்ள அங்கிலிருந்து எவ்வளவு வித்தியாசமா இருக்கு.
இப்ப இந்த ஒப்பீட பாருங்க. இது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, இங்க பயன்படுத்தப்பட்டிருக்கிற கிரீக்க வார்த்தைகள் வேற வேற. அதனால அது வெறும் ஆடைய மட்டும் குறிக்கல, அது அவங்களோட பங்கையும் ஏன் அவங்களோட ஆவிக்குரிய சரீரத்தையுமே குறிக்குதுன்னு வாதிடுறாங்க. திரளான கூட்டத்தோட ஆடைய ஸ்டோல்னும் மணவாட்டியோட ஆடைய பைசினோஸ்னு சொல்றாங்க. ஆக இது வெறும் துணி வித்தியாசம் இல்ல, தகுதியிலே இருக்கிற வித்தியாசம்.
ஆனா இந்த ஆடை வித்தியாசங்கள் உண்மையிலேயே ரெண்டு வேற வேற குழுக்களை தான் குறிக்குதா, இல்ல ஒரே குழுவை வேற வேற மாதிரி வர்ணிக்குதா? வாங்க ரெண்டாவது கண்ணோட்டத்தை பார்க்கலாம். அவங்க சொல்றது எல்லாருமே மணவாட்டிதான்னு. ரெண்டாவது பார்வை ரொம்ப சிம்பிள். நீங்க புதிய எருசலேமுக்குள்ள ஒரு ரத்த சாட்சியா இருந்தீங்கன்னா நீங்க மணவாடிதான். இதுல எந்த பாகுபாடும் இல்ல. இந்த வாதம் எதை அடிப்படையா வைக்குதுன்னா, அவங்க இருக்கிற இடத்த. அந்த திரளான கூட்டம் எங்க இருக்காங்க? தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்னாடி, அதாவது புதிய எருசலேம்குள்ள இருக்காங்க. பைபிள் படி ராஜாக்களாவும் ஆசாரியர்களாவும் இருக்கிற மணவாட்டி மட்டும்தான் அந்த நகரத்துக்குள்ள போக முடியும். அப்போ அந்த திரளான கூட்டம் கண்டிப்பா மணவாட்டியோட ஒரு பகுதியா தானே இருக்கணும். அப்போ இந்த பார்வைப்படி விஷயம் சரீரத்தோட வகையில இல்ல, அது அவங்களுக்கு கிடைக்கிற மகிமையில தான் இருக்கு. அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆவிக்குரிய சரீரம்தான், ஆனா அவங்க செஞ்ச செயல்களுக்கு ஏத்த மாதிரி மகிமையில மட்டும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் தெளிவா புரிஞ்சுக்கலாம் வாங்க. அதாவது தற்காலிக வெகுமதிக்கும் நிரந்தரமான சரீரத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த பார்வை என்ன சொல்லுதுன்னா, இரத்த சாட்சிகள் எல்லாருக்குமே கிடைக்கிறது ஒரே விதமான ஆவிக்குரிய சரீரம்தான். ஆனா அவங்களுக்கு கிடைக்கிற அந்த மகிமை அல்லது வெகுமதி மட்டும் கொஞ்ச காலத்துக்கு வேற வேற அளவுகள்ல இருக்கலாம். அந்த வெகுமதி காலம் முடிஞ்சதும் எல்லாருமே சமமாயிடுவாங்க.
சரி, அப்போ இந்த ரெண்டு பார்வைகளுக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான பிரச்சனை என்ன? வித்தியாசம் சரீரத்திலயா இல்ல மகிமையிலையா? இந்த முழு விவாதமுமே ஒரே ஒரு பைபிள் வசனத்தை எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறதுல தான் அடங்கியிருக்கு.
அந்த வசனம் ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து நாப்பத்தி ஒன்னு. அது சொல்லுது, சூரியனுடைய மகிமையும் வேறே, நட்சத்திரங்களுடைய மகிமையும் வேறே, மகிமையிலே நட்சத்திரத்துக்கு நட்சத்திரம் விசேஷித்திருக்கிறது. இங்க விசேஷித்திருக்கிறதுன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க, அதுதான் இந்த விவாதத்தோட மையப்புள்ளி. இதுதான் இந்த விவாதத்தோட இதயமே. மகிமையில விசேஷித்திருக்கிறதுன்னா மணவாட்டியோட சரீரமும் விருந்தினரோட சரீரமும் தன்மையிலேயே வேற வேறன்னு முதல் பார்வை சொல்லுது. ஆனா ரெண்டாவது பார்வை என்ன சொல்லுதுன்னா, இல்ல, எல்லாருடைய சரீரமும் ஒண்ணுதான், நட்சத்திரங்கள் எல்லாமே நட்சத்திரங்களா இருக்கிற மாதிரி, ஆனா அதோட பிரகாசம், அதாவது மகிமை மட்டும்தான் வேற வேறன்னு சொல்லுது.
பாத்தீங்களா, ஒரே ஒரு வசனம், ஆனா நித்திய வாழ்க்கைய பத்தி ரெண்டு முற்றிலும் வேற வேற முடிவுகளுக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. நம்மளோட புரிதல் இதுல எந்த பாதைய தேர்ந்தெடுக்குது? சரி, இதோட கடைசி விளைவு என்ன? இந்த இறையியல் விவாதம் நித்தியத்துல நம்ம நிலைமை எப்படி இருக்கும்னு சொல்லுது. அது ஒரு நிரந்தரமான பதவியா இல்ல தற்காலிகமான வெகுமதியா?
இந்த ரெண்டு பார்வைகளுமே நித்தியத்தை பத்தி ரெண்டு விதமான சித்திரங்களை காட்டுது. முதல் பார்வைப்படி நித்தியத்துல ஒரு நிரந்தரமான படிநிலை இருக்கும். மணவாட்டி ஒரு பக்கம், விருந்தினர்கள் இன்னொரு பக்கம். அவங்களோட சரீரமும் தகுதியும் என்றென்றைக்கும் வேற வேற. ரெண்டாவது பார்வைப்படி இது ஒரு தற்காலிகமான படிநிலைதான். எல்லா ரத்த சாட்சிகளுமே மணவாட்டி தான். கொஞ்ச காலத்துக்கு மகிமையில வித்தியாசம் இருந்தாலும் கடைசில எல்லாருமே சமமாகி ஒன்னா சேர்ந்துடுவாங்க.
ஆமா, ரெண்டு வித்தியாசமான பாதைகள். ஒன்னு நிரந்தரமான வேறுபாட்டுக்கு வழிவகுக்குது, இன்னொன்னு கடைசில கிடைக்க போற ஒற்றுமைக்கு வழிவகுக்குது. அப்போ வெகுமதி கிடைக்கிறதுங்கிறது நிரந்தரமா பிரிஞ்சு போறதுக்கா இல்ல தற்காலிகமா கௌரவிக்கப்படுறதுக்கா?
கடைசியா, இவ்ளோ சிக்கலான இந்த இறையியல் விவாதம் நம்மள ஒரு ரொம்ப எளிமையான கேள்விக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது. நம்மளோட கடைசி விதி வேறுபாடா இல்ல ஒற்றுமையா?
நித்திய வாழ்க்கைங்கிறது நாம இந்த பூமியில செஞ்ச செயல்களை வச்சு ஒரு நிரந்தரமான படிநிலைய உருவாக்குமா, இல்ல கடைசியில கிடைக்கிற அந்த ஒற்றுமை இந்த மாதிரி எல்லா வெகுமதிகளையும் தாண்டி நிக்குமா? இந்த கேள்விகளோட இந்த விவாதத்தை நான் முடிக்கிறேன். நீங்க யோசிச்சு பாருங்க.